வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும்.
சித்த மாடுதான்.
ஆமா
நம்ம கா நமக்கு ஏத்த மாடுதான் உங்களுக்குண்ணே.
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு பொட்ட கண்ணு.
கண்ணு பெட்டகண்ணே, அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு.
ஆமா.
மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
மாடு தலையத்து மாடு, நாலு பல்லு.
நாலே பல்லு தான். ஒரு பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கிடலாம்.
ஆமா ஆமா.
கறவை எவ்வளவு சொல்லிருக்கான மாட்டுல?
கவர் கறவை அவரு அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்காரு.
எவ்வளவு இருக்கும் நம்ம கணிப்பு?
அது நம்ம மூணு மூணு ஆறு இருக்கும்.
ஆறு இருக்கும். ஆறு போதும் நமக்கு,
ஆறு போதும், நம்ம ஏத்திக்கலாம் தீவனத்தை போட்டு.
ஏத்துக்கலாம். எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அவரு நாற்பது ரூபா சொன்னாரு.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
ஃபைனலா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
இருபத்தி ஏழு ஐநூறு. விலை பரவாயில்ல, கூடுதல் நினைக்கலாம்.
வேற பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமா.
சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டுல ரெண்டு மாடு கிடக்கு.
ரெண்டு மாடு வச்சிருக்கீங்க. சரி, அந்த மாடு எங்க வாங்குனீங்க?
இங்கதான் வாங்கினேன்.
இங்க கறவை இருக்கா? அப்படி
சூப்பர் மாடு. இங்க சொன்னதோட கூட தான் இருந்துச்சு.
கூட தான் கூட தான் இருந்துச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா. தீவனம் கண்ணு மாடு தான் வாங்கினேன்.
சரி, கண்ணு மாடா வாங்கிட்டு போனாலா இல்ல சென்ன மாடா வாங்கிட்டு போனீங்களா? அதுவும் கண்ணு மாடு தான் வாங்கிட்டு போனீங்க.
ஆமா.
அது எத்தனை இது மாடா வாங்கிட்டு போனீங்க?
அதுவும் தலையத்து மாடு தான்.
தலை இது மாடு. என்ன புண்ணாக்குன்னு குடிக்க மாட்டுக்கு?
நாங்க புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு,
கடலை புண்ணா. கடலை புண்ணா நாலு பால் இருக்குண்ணே.
கடலை புண்ணாக்கு பால் இருக்கு.
ஒரு லிட்டர் பால் மாதிரி எவ்வளோ?
நீங்க முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. சரி, மாடு ரொம்ப லாபம் இருக்கு,
மாடு லாபம் இல்லைன்னா இப்ப எனக்கு பிடிக்க முடியாதுல்ல, வீட்டு செலவு ஓடிக்கிடும்.
பிடிக்க முடியாதா? வேற நீங்க வேலை என்ன என்ன வேலை செய்தீங்க?
நான் கடை வச்சிருக்கேன்.
கடை வச்சிருக்கீங்க. கடை வச்சு மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சரி.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
இது ஆலங்குளம் பக்கம் ஆகரம்.
சரி, சந்தையில ஒரு அருமையான மாடு, கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க. இதான் இன்னைக்கு சந்தையில வந்தா நல்ல மாடு, இந்த மாடு தான் உங்களுக்குண்ணே. சூப்பர் மாடு
இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. இதை விட நல்ல மாடெல்லாம் இருக்கத்தான் செஞ்சது. எனக்கு இது பிடிச்சது, இது இந்த நிறம் பிடிச்சது.
இருக்கிற. ஓ, இந்த மாடு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
கரும்போரு கரு ஹெச்எப் மூணாயிரத்து மாடு.
கரும்போரு. சரி, ஓகே. இது எத்தனாயிரத்து மாடா இருக்கீங்கய்யா? மூணாயிரத்து மாடு. தரவு எவ்வளவு சொல்லியிருக்காவ?
அவங்க ஏழு லிட்டர் சொல்லியிருக்காங்க, அஞ்சு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர். உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்? மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு மூணு மாசம் இருக்குமா?
அவங்க ஒரு மாதம் சொல்லுவாங்க, ரெண்டு மாசம் குறையாம இருக்கும்.
ரெண்டு மாசம் குறையாம இருக்கு. காலை கண்ணு போட்டிருக்கு அப்படிதானே? சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க மாட்டுக்கு?
அவங்க நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாற்பது.
நாற்பத்தஞ்சாயிரம். எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? நாற்பது ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சிய?
நாங்க மதிச்சதுல வேற.
மதிச்சதே வேற. சரி, இருந்தாலும் கூட கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க.
வாரம்
எத்தனை வருஷ காலம் அந்த மாடை வச்சுக்கலாம் நம்ம? நாலு பத்து வருஷம்னாலும் அது பாட்டை வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
சென பிடிக்கலாம், பிரச்சனை இருக்கானே அந்த மாடு?
இந்த இந்த ஜாதி மாடு இருக்காது இருக்காது.
காலை வச்சிருக்கீங்களா எப்படி?
காளை வந்ததே காளை வாங்குறதுக்கு தான்.
ஆ, பால் மாடு வாங்கியாச்சு.
பால் மாடு வாங்கியாச்சு.
காலை வாங்கணும், பால் மாடு வாங்கியாச்சு.
ஆமா.
என்ன தீவனம் கொடுத்தா நல்லா கறவை இருக்குங்க?
புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு
என்ன புண்ணா கொடுக்கணும்? குச்சி புண்ணா கொடுத்தா நல்லா பால் இருக்கு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கய்யா?
மாடு தான்.
மாடு தான் வளர்க்கீங்க.
ம் இருபது வருஷம்
மாடு எவ்வளவு நாளா வளர்த்துட்டு இருக்கீங்க? இருபது வருஷம். மாடு மேல லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. வணக்கம், காளமாட்டு வியாபாரி.
வணக்கம் தம்பி. ஆமா, இன்னைக்கு மொத்தத்துல ஆறு மாடு.
நீங்க எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க? ஆறு மாடு கொண்டு வந்தீங்க. நாலு மாடு கொடுத்தாச்சு, நீங்க ரெண்டு மாடு நிக்கு அப்படிதானே?
ஆமா, இது ஒழுங்கா அப்படி இல்லை, தலையை ஒட்டாங்கல்ல கிராஸ் தான்.
இது ஒட்டாங்களா கிராஸா, ஒட்டாங்களா ஒரிஜினலா? இது ஒட்டாங்களா கிராஸ் தான். இது பல்லு எப்படி என்னையாது?
பல்லு நான் ஆறு பல்லும் கடை முளைப்போம்.
ஆறு பல்லு கட்டம் மொட்டை முளைப்பு அப்படிதானே?
ம்,
என்னென்ன வேலைக்கெல்லாம் பழக்கிருக்கியா?
வண்டி அடிச்சிருக்காங்க, உழவு அடிச்சிருக்காங்க.
உழவு அடிச்சிருக்காங்க. விவசாயம் சம்பந்தமா எல்லா வேலையும் கரெக்டா செய்யும்.
ஆமா, நல்லா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
குணம் எப்படி இருக்கு? கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி சிலுக்கு. அதெல்லாம் ஒண்ணு செய்யும். எவ்வளவு வேலை சொல்லுதியோ?
விலை எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்டா.
எழுபது. எது வரை கேள்வி இருக்கு?
யாரும் இது வரைக்கும் ஒரு நூறு ரூபாய்க்கு கூட கேட்கல.
நூறு ரூபாய்க்கு கூட கேட்கலாம். அப்படியே மாடு நிக்கு. நீ மாடு எடுத்து அதிகமோ
ஆமா, அதிகம் இல்லை, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
வாங்க. காளை மாடு வாங்க ஆள் இல்ல அப்படிதானே?
ஆமா. ம்.
சரி சரி, ஓகே ஓகே. ஏன்னா நாட்டு எருமை சரிங்களா? மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மடி இறங்கிட்டு இருக்கு. மாடு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்துன்னு சொல்றாங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் பால் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
பட் ஆனால் ப்ரைஸ் கேட்டதுக்கு அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல நாட்டு எருமை. எருமையில வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் ரொம்பவே கம்மி. நல்லா தண்ணி இருக்க இடத்துல, குளம் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்க இடத்துல வந்து இந்த இப்படி எருமை நம்ம வளர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டில் போய் மேய்ஞ்சிட்டு அது பாட்டில் தண்ணியில் படுத்துரும். நமக்கு அவ்வளோ மற்ற இந்த ஜெர்சி ஹெச்எஃப் மாடு மாதிரி நமக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மி தான். சரிங்களா? நல்லா அருமையான எருமை மாடு எப்படி போகிறோம். எருமை மாடு வந்து Melapalayam சந்தைக்கு வர்றது கம்மியாக தான் வரும். ஆனால் இன்னைக்கு ஒரு சூப்பர் எருமை வந்திருக்கு. இந்த எருமெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்க்கூடிய ஆள் வந்தாங்கன்னா உடனே வாங்கிட்டு போறாங்க. அந்த அளவு நல்ல அருமையான எருமை, நல்ல கட்ட எருமை தான். எத்தனை மாடு வந்தியா?
இன்னைக்கு எட்டு மாடு இருந்துச்சு.
எட்டு மாடு வந்துச்சு. இது மோட்டி டைப்பான மாடு, கைப்பால் மாடு தானா?
ஆமா ஆமா, கைப்பால் மாடு.
எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
ரெண்டாயிரம் தான் இருக்கும்.
ரெண்டாவது ஈத்தா இருக்கும்.
ஆமா, ரெண்டு தான் ஒன்பது ஏழுக்கு ஐம்பது.
கறவை இருக்கும் மாட்டுல எவ்வளவு இருக்கும்? பணம் வளர்ந்தது எப்படி இருக்கு?
சூப்பர் குணம், தரவான குணம், நல்ல நல்ல மயம்.
சூப்பர். சாதுவான ஒரு காட்டு மேய்ச்சல் இந்த மாதிரி தான் உங்களுக்கு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
முப்பத்தஞ்சு ரூபா இருக்குது.
முப்பத்தஞ்சு. எவ்வளவு ஃபைனல விடலாம்?
அஞ்சு கேட்டால் கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம். ஒரு முப்பது நாள் கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா,
ஒரு மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? இந்த மாடை அஞ்சாறு ஈத்த வச்சுக்கலாம்.
இன்னும் வந்து அஞ்சாயிரத்துக்கு வச்சுக்கலாம்.
அந்த மாடு எவ்வளவு சொல்லி? அந்த கருப்பு கறவை எவ்வளவு இருக்கு அந்த மாட்டுல?
அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. கடை ரெண்டு தான் எட்டு வருது.
எவ்வளவு ஃபைனல விடலாம்? அது முப்பது ரூபா அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம்.
ஆனால் முப்பது அஞ்சு கேட்டால் கொடுத்துடலாம்.
மாடு தலைத்தா ரெண்டாயிரத்து மாடா?
அருமையான ரெண்டாயிரத்து மாடு,
ரெண்டாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காளையும் கண்ணு
கண்ணு கால கண்ணு. மாடு பல்ல நல்லா இருக்கு, பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பல்ல பாத்துக்கலாம் சார். இதுல என்ன இருக்கு சந்தேகமா? இது மாடு ரெண்டு நேரமும் எட்டு லிட்டரு கறக்கும்.
சரி, கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல? எட்டு லிட்டரு. எட்டு லிட்டரு தப்பு, ஏழு ஏழு லிட்டருக்கு தப்பே இருக்காது அப்படிதானே?
ஏழு லிட்டரு வையா, நாலு மூணு ஏழு வையா. நான் ரேட்டு சொல்லி ரொம்ப எட்டியா சொல்றேன். ஆமா, கண் கட்டணும்.
நம்ம தன்காட்டு மாடு தான், நம்ம ஏரியா மாடு தான் உங்களுக்கு.
நம்ம ஏரியா மாடு.
எவ்வளவு விலை சொல்லுதியோ? எவ்வளவு?
ஆஹ் நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா சொல்லி. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
முப்பத்தி அஞ்சுக்கு கேள்வி, மேல ஒரு ஆயிரம் வந்தா கொடுத்துருவோம் மாட்டோம்.
கொடுத்துட வேண்டியதானே. எந்த வியாபாரி நீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் தான், கீழப்பரப்பநல்லூர்.
திருநெல்வேலி வியாபாரி தான் நீங்க. சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி. சந்தையில ஒரு சூப்பர் மாடு வாங்கிட்டு போறீங்க. கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாம், கண்ணு மாடு.
அச்சப் கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
இது ரெண்டாவது வீட்டு.
மாடு ரெண்டாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்கா ஐயா?
கறவை ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ரெண்டு சொல்லிருக்கா. நாலு லிட்டர் பாலா?
ஆமாம்.
சரி, இந்த மாடை பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சே நீங்க?
மதிச்சது வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மதிச்சு ஐம்பத்தி ரெண்டு ரூபா வாங்கிட்டாங்க.
ஒரு மாடா?
ரெண்டும்.
ரெண்டு சேர்த்து.
ஆ, இது இருபத்தஞ்சி.
இந்த ஒரு மாடு எவ்வளவு வாங்கிருக்கிய? இருபத்தஞ்சு. அது சொன்ன வேலை எவ்வளோ?
ஆ, ஒன்று முப்பது.
முப்பது சொன்னாவா அஞ்சாயிரம் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்? வெயிலாம் தாங்குமா?
தாங்கும் தாங்கும் தாங்கும்.
அச்சப் கிராஸான மாடலா?
ஆமாம், தாங்கும் தாங்கும்.
வெயில தாங்குமா? தாங்கும். இளஞ்ச நாய்க்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை.
இல்ல. அந்த மாடு வாங்க. அந்த மாடு கொம்பு இல்லாத மாடு அப்படிதானே?
ஆமாம், கும்பலா மாடு.
இது ஹெச்எப் கிராஸான மாடுதான்.
ஆமாம்.
சரி, இது எத்தனை இந்த மாடா இருக்கும்?
ரெண்டாவது அது நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்து. பல்லு எப்படி இருக்கு? கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவ?
தரவா ரெண்டரை.
ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் சொல்லியிருக்காவ.
ஆ,
இது எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
இது வந்து அது இருபத்தஞ்சுனா இது இருபத்தஞ்சி.
இது இருபத்தஞ்சு. கண்ணு கண்ணு இல்லாத மாடு, கைப்பால் மாடு.
கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கு.
இது கண்ணுக்கு இருக்கா?
ஆமாம்.
இது கண்ணு காலங்கண்ணு. சரி ரைட். மன திருப்தியா மாடு வாங்கியாச்சு.
ஆ, நல்ல கூட்டம்.
சந்தைக்கு மாடு வரது எப்படி இருக்கு? கூட்டம் நல்லா இருக்கு.
ஆ.
சரி சரி சரி. பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம்ண்ணே.
வணக்கம் பிரதர். சூப்பர் கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
கண்ணு கிடாரி கண்ணு தான் உங்களுக்குண்ணே. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும் பிரதர்?
இது ரெண்டாவது மாடு இருக்குண்ணே.
ரெண்டாயிரத்து மாடு, சித்து மாடு தான்.
ஆமாண்ணே.
சரி ஓகே. கறவை எவ்வளவு பிரதர் இருக்க மாட்டேன்?
கறவை எட்டு லிட்டரு பத்து லிட்டரு கேரண்டியா இருக்கும்ண்ணே.
எட்டு லிட்டருக்கு சொல்லுதே, ஒரு ஆறு தப்பு இருக்காது.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆறு செலக்ட் மாடி அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்ண்ணே.
இருபத்தஞ்சு ரூபாய்க்குனா ஃபைனலா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த கொஞ்சம் இதாம்ண்ணே, சும்மா தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. நீங்க எந்த ஊர் வியாபாரி பிரதர்?
அண்ணாமலை புதூர்.
ஓ, சங்கரன்கோவில் சைடு.
ஆமாம் ஆமாண்ணே.
சரி சரி, ஓகே ஓகே. நாட்டு கிராஸ் அப்படிதானே?
நாட்டு கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. இதுக்கு நம்ம காங்கேய மாட்டுல சேர்ந்து போயிருக்கேன்.
ஆமா, காங்கேயம் கிராஸ் தான்.
காங்கேயம் கிராஸ்.
மொட்டை.
கொம்பு இல்லாத கொம்பு இல்லாத மாட்டு, சுட்ட கொம்பு தான்.
ஆமா ஆமா, ஓட்டி எட்டு ஒரு ரெண்டு நேரம்.
கறவை எவ்வளவு மாட்டல? எட்டு ஓரும். ஒரு ஆறுக்கு தப்பு வராது. என்ன மடி செட்லாம் நல்லா இருக்கா?
ஆமா ஆமா, குணம் நல்லா இருக்கு.
குணம் நல்லா இருக்குமா? குணம் நல்லா இருக்கு. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
இது வேலை முப்பது ரூபா சொன்னோம்.
முப்பது ரூபா. எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு இருபத்தாறு ரூபா இருக்கலாம்.
இருபத்தாறு. இது வரை கேள்வி இருக்கு.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வரை கேள்வி. சந்தை எப்படி சரியில்லை இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். மாடு வரது எப்படி இருக்கு?
மாடல் அதிகம் தான். ஆமா, விற்பனை இல்லை.
அதிகமாக தான் வந்திருக்கு. சரி, நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நமக்கு அண்ணாபுரம்.
ஓ, மாடு சரிங்களா. இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா மூணு காங்கே மாடு இருக்கு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி தான் இருக்கு. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு ஜோடியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம், ஒரு கரெக்டாக அவங்க சொல்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் சொல்றாங்க. எழுபதாயிரம் நம்ம கரெக்டாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாங்க. நான் ரெண்டு காலையும் அருமையான காலை. என்னென்ன வேலைக்கு படிச்சு பழக்கிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழதுக்கு, மர அடிக்கைக்கு, இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமா எல்லா வேலைக்கும் பழக்கிருக்காங்க. அந்த மாடு என்னெல்லாம் பழக்கிருக்காங்க பழக்கிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் காளை தான் சரிங்களா. ஜோடி இல்லை, சிங்கிள் காளை தான். உங்கள்கிட்ட இப்படி இதே சைஸ்ல ஒரு காளை இருக்கு அப்படின்னா ஜோடிக்கு வேணா இதை வந்து சேர்த்துக்கலாம் சரிங்களா. நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு.
நாட்டு மாட்டுலேயே கிராஸ்.
ஏதாச்சு கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு காலக்கண்ணு. மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடின்ட்டு ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்கும். கண்ணு எவ்வளவு இருக்கும்?
ஆ, ரெண்டு நேரம் ஒன்பது லிட்டருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல? ஒன்பது லிட்டர் பால் இருக்கு. எட்டுக்கு தப்புறாது.
எட்டு போகாது.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
நாட்டு மாடுனால எத்தனை செய்யும்?
நல்லா போன சார்வாரம் தொட்டு பாரு.
சாதுவான கையில ஒண்ணுமே செய்யாது. பால் கறக்க வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை.
சூப்பர் சூப்பர் குணம். ஆ ஆமாம்
காட்டு மேய்ச்சல் அருமையா இருக்குண்ணே. பால் வர கள்ளி சொட்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
முப்பது ரூபாய் அஞ்சு கேட்டால் கொடுத்துடலாம்.
முப்பது ரூபா. சரி, எது வரை கேள்வி இருக்கு?
முப்பது ரூபாய்க்கு உள்ளே இருக்காங்க, முப்பது ரூபாய்க்கு மேலே வாங்கினேன்.
முப்பது ரூபாய்க்கு மேல வாங்கினது.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரிங்க. ஜெர்சி கிராஸ் மாடு.
ஆமாம், ரெண்டு காளை.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா? கண்ணு காலக்கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் ரெண்டு வேளை எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்டர் பால் இருக்கு. எவ்வளவு விலை சொல்லியா மாடு?
விலை முப்பது ரூபா சொல்லுவேன்.
முப்பதாயிரம் ரூபாய் சொல்ல. எது வரை கேள்வி இருக்கியா?
இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேள்வி இருக்கு.
இருபத்தி நாலு ரூபாய் கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு இருபத்தாறு இருபத்தேழு ரூபானா விட்டுருவான்.
இருபத்தாறு இருபத்தி ஏழுலாம் விட்டுற வேண்டியது அப்படிதானே?
ஆமாம், அதெல்லாம் எல்லாம் யார் யார் வேணாலும் இருக்கலாம்.
குணம் எல்லாம் நல்லா இருக்குமா? காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா? யார் வேணாலும் பால்கிறான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி. உண்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா விற்காம நிற்கு. சந்தையை முடிஞ்சிட்டு பட் ஆனால் கண்ணுக்குட்டிகள் சரிங்களா. இது பார்த்தீங்கன்னா கிடாரி கிட்டத்தட்ட இளஞ்சனை இந்த மாதிரி வளர்ப்புக்கு ஏற்ற அளவுல தான். இவங்க வந்து வளர்க்கறதுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இவ்வளோ மாடு அப்படியே வச்சிருக்காங்க பாருங்க. கொடுக்காம அவ்வளோ மாடு வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா எந்த எருவு மாட்டுக்குமே சரடு இல்லைங்க. எல்லாமே சாதுவான மாடு தான். நம்ம வந்து யாருக்குனாலும் கொடுக்கலாம். வளர்ப்புக்கு ரொம்ப ஏற்ற மாடு அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்றாங்க. நல்லா செவல நிறமான மாடு அப்படிதானே?
ஆமாம், மூணாயிரத்து ஏழு லிட்டர் ஒரு நாளைக்கு.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா? மாடு மூணாயிரத்து மாடா இருக்கும். ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர். ஒரு ஆளுக்கு தப்பு வராது.
ஆமாம், அடுத்த போகிறாரு.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
முப்பத்தஞ்சு ரூபா என்ன?
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியோ?
ம், முப்பத்தி மூணு தான் இருக்கு.
முப்பத்தி மூணு. எந்திரு போகுது?
சேரமாதிரி போகுது.
சேரன் மகாதேவி போகுது. ஒரு சம்சாரத்தை வாங்கி கொடுத்துருக்கீங்களோ?
ம், சம்சாரிச்சேன்.
நீ தான் வாங்கி கொடுத்துருக்கிய.
ஆமாம்,
சரி சரி. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம், ஒரு நாலு மாதம் இருக்கும்.
சரி, மாடு இறந்து வாய்ப்பு இருக்கா? அப்படி நாலு மாசம் இருக்கும். செக் பண்ணியாச்சு.
செக் பண்ணி நாலு மாதம் இருக்கும்.
சரி, ஓகே ஓகே. நாலு மாசம் இருக்கும்.